வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாளின் நட்சத்திரங்களுக்கான பலன்கள் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க இன்றைய நாளுக்கான நட்சத்திரங்களுக்கான பலன்களை இப்போ பார்ப்போம். இதுவரை நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை ஐயாயிரத்தி இரநூறு அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு வாங்க மேஷ மேஷ ராசியில் உள்ள நட்சத்திரங்களை பார்ப்போம். வாங்க, இன்றைய நாள் தெற்கு திசை உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள், அதாவது பழைய வாய்ப்பு கையை விட்டு போச்சுன்னு நினைக்க வேணாம். இன்றைய இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வாய்ப்பு உங்களுக்கு தொழில் ரீதியாகவோ பண ரீதியாகவோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எதிர்ப்புகள், உங்கள் மீது இருந்த எதிர்ப்புகள் மாறக்கூடிய நாளாகவும், உங்களுக்கு சண்டையிட்டவங்களாம் இன்னைக்கு பயந்து போகிற அளவுக்கு அவங்க மனசு மாறி உங்களை நண்பராக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் புதுமையான இருக்குங்க. எதாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் எல்லாமே புதுமை. ஆமாங்க, இன்றைய நாள் உங்களுக்கு புதுமையிலும் புதுமையான நாளாக இந்த நாள் இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தென்கிழக்கு, ஆமாங்க தென்கிழக்கு அதிர்ஷ்டமான திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனப்பக்குவம் கிடைக்கக்கூடிய மாபெரும் சிறந்த நாளுங்க இன்னைக்கு. எல்லாமே பரவாயில்ல, முன்னாடி படபட சட சடன்னு இருந்த நீங்கள் ஒரு பக்குவம் அடைஞ்சிடுறீங்க. சரி இதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தோணும் அளவுக்கு உங்களுக்கு மனப்பக்குவம் கிடைச்சிருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் பிறக்க போகுதுங்க. ஆமாங்க, இதுவரை இருந்த கஷ்டங்கள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாமதம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. தாமதம்னா பணம் வர்றதுல தடை இருந்தது இல்லை, அந்த தடைலாம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கிழக்கு திசை நல்ல அதிர்ஷ்டமான திசைங்க. நான்காம் எண் அதிர்ஷ்டமான எண், இளம் சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமான கலருங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களை பற்றி மற்றவர்கள் புரிகிறதும் அவர்களை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கும் அதற்கான சூழல் இன்னைக்கு அமையுங்க. ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படும். அதனால் உண்மை நிலை உங்களுக்கு தெரிய வருங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் ஃபினான்ஸ் விஷயத்தில் இருந்த நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் லூஸ் ஆகி பண நெருக்கடி மாறக்கூடிய நாளாக, கையில் பணப்புழக்கம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் உங்களிடம் சரிசமமாக போட்டியிட்ட எதிரி இன்னைக்கு இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அதனால் உங்கள் பக்கம் உங்கள் காட்டில் மழை. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு கிழக்கு திசை அதிர்ஷ்டமான திசை, கிழக்கு திசை அதிர்ஷ்டமான திசை, ஐந்தாம் எண் அதிர்ஷ்டமான எண், ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டமான கலருங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் மனதிலே ஒருவித சோர்வுத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் அது மதியம் ரெண்டு மணியோட சரியாகி போயிடும். ரெண்டு மணிக்கு பிறகு சுறுசுறுப்பாயிடுவீங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் அலைச்சல் ஏற்படும். அலைச்சல் ஏற்பட்டாலும் அதற்கு தக்க ஆதாயமும் உண்டுங்க. மனதிற்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனமாக இருக்கணுங்க. இன்னைக்கு வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது நல்ல முழு கவனமாக இருக்கணும். எதிரிக்கும் நீங்கள் தான் திசை பார்க்கணும், எதிரிக்கும் நீங்கள் தான் சைடு பார்க்கணும். ஆக இரண்டு வேளை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ஆக இன்றைய நாள் முழு கவனத்தோடு சென்று வர்றது நல்லதுங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மேற்கு திசை அதிர்ஷ்டமான திசையாகவும், ஒன்பதாம் எண் அதிர்ஷ்ட எண்ணாகவும், இளம் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமான கலராகவும் உங்களுக்கு அமையுதுங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தடைகள் உடைபடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. உங்களுக்கு தொட்ட காரியத்தில் சிறு சிறு தடைகள் அவ்வப்பொழுது இருந்ததில்ல, அந்த தடைகள்லாம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விஐபி அல்லது ஒரு புதிய நண்பர் அறிமுகமாகக்கூடிய மிக சிறந்த நாளாக அந்த நாள் இருக்கும். அந்த அறிமுகம் உங்களுக்கு வாழ்க்கைக்கு கொஞ்சம் பயன்படக்கூடிய அறிமுகமாக கூட இருக்குங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மற்றவர்களுடைய ஒத்துழைப்பும் குடும்பத்தாருடைய சக சகோதரனின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மன சந்தோஷம் அடையக்கூடிய நாளாக உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும் இன்னைக்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வடக்கு திசை உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசையாகவும், அதிர்ஷ்டமான எண் நான்காகவும், பொன்னிறம் அதிர்ஷ்டமான கலராகவும் இருக்கும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவி உங்களுக்கு ஒரு சாதகமான சூழல் ஏற்படுங்க. உதவி கிடைக்கிறதுலேயே ஒரு சாதகமாக இருக்கும் உங்களுக்கு. இன்றைய நாள் இப்போ பத்து பேருக்கு பந்தியில் வைக்கிறாங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு தான் முதலிடம் இருக்கிறது மாதிரி இருக்குங்க. ஆக உங்களுக்கு சாதகமாக இன்றைய நாள் இருக்குங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. உங்களுடைய முடிவிலும் இன்னைக்கு சில மாற்றங்கள் செய்வீங்க. கடைசி நேர மாற்றங்கள் நல்லதுங்க.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன திருப்தி கிடைக்கக்கூடிய நாளாக, போதும் இது போதும்பா, இன்னைக்கு இது கிடைச்சதே இதுவே எனக்கு பெரிய விஷயம் ஆன்னு நினைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு மேற்கு திசை அதிர்ஷ்டமான திசையாகவும், எட்டாம் எண் அதிர்ஷ்டமான எண்ணாகவும், மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமான கலராகவும் இருக்குங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சேமிப்பு கொஞ்சம் குறையும். அப்படின்னா செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். அது சுப செலவாகவும் இருக்கலாம், தாய் தந்தைக்கு மருத்துவ செலவாகவும் இருக்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாய் தந்தை மருத்துவ செலவும் இன்னைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றக்கூடிய பாதை இன்னைக்கு உங்களுக்கு கண்ணு முன்னே தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பாதை தெரியுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதுமை. இன்று எல்லாம் புதுமை. ஆமாங்க, எதை தொட்டாலும் புதுமை தான். கம்ப்யூட்டர் மயமாச்சு, இப்போ இன்டர்நெட் ஆச்சு அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு புதுமை புதுமை புதுமைங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு வடக்கு திசை அதிர்ஷ்டமான திசையாகவும், ஐந்தாம் எண் அதிர்ஷ்டமான நம்பராகவும், சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமான கலராகவும் இருக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு இருந்த இன்னல்கள், அதாவது பல சிக்கல்கள் அதெல்லாம் குறையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை விடுவிப்பு விடுதலை கிடைக்குங்க உங்களுக்கு. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக அந்த நாள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்கள் மனசுக்கு ஏற்ற நிகழ்வுகள் நடக்குங்க இன்னைக்கு. அதுதான் உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மற்றவர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்த மதிப்பு மரியாதை இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு தென் திசை, தென்கிழக்கு திசை அதிர்ஷ்ட திசையாகவும், அதிர்ஷ்ட எண் ஆறாகவும், அடர் மஞ்சள் நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலராகவும் இருக்குங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளாகவும், உங்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்குங்க. இன்னைக்கு ஒரு ஊக்க ஊக்க போனஸ் கிடைக்கிற மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு வாழ்க்கையின் மேன்மை அடைய வழி தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மேற்கு திசை அதிர்ஷ்டமான திசையாகவும், மூன்றாம் எண் அதிர்ஷ்ட எண்ணாகவும், மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமான கலராகவும் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்குங்க. எதாக இருந்தாலும் நம்மளால் முடியும், எப்படியும் சமாளிக்கலாம் ஆங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு அதுதான் உங்களுக்கு கை கொடுக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரிப்புத்தன்மை உங்களுக்கு இன்னைக்கு அனுசரித்து போனீங்கன்னா நன்மை உண்டாகுங்க உங்களுக்கு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அறிமுகம், விஐபி மாதிரி உங்களுக்கு ஒரு சாமியார் கூட இருக்கலாம். இன்றைக்கி ஒரு பெரியவர்கள் அவர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அவங்களுடைய உபதேசமும் உங்களுக்கு வாழ்க்கையில் பயன்படுங்க. கும்பராசி அன்பர்களே, வடக்கு திசை உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசையாகவும், எட்டாம் எண் அதிர்ஷ்ட எண்ணாகவும், காவி நிறம் உங்களுக்கு உகந்த நிறமாகவும் இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனைகள் பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மனதுக்கு சந்தோஷம் கிடைக்குங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் பணப்புழக்கம் ஏற்படக்கூடிய நாளாக சதய நட்சத்திரத்துக்கு இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் குறையக்கூடிய நாளாக இருக்கும். சரி, நீ பார்த்தது போதும், இதுக்கு மேலே நீ ஒன்றும் பார்க்க வேணாம்னு உங்கள்கிட்ட இருக்கிற பொறுப்பை அடுத்தவங்கள்ட்ட ஒப்படைக்கிறதுக்கான உங்களுடைய வேலை நிறுவனத்தில் அது மாதிரி சூழல் அமையுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கிழக்கு திசை அதிர்ஷ்டமான திசையாகவும், மூன்றாம் எண் அதிர்ஷ்ட எண்ணாகவும், சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமாக கலராகவும் இருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அதே நேரத்தில் கூட்டு தொழில் சிறக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுவரை முடிவு தெரியாத பிரச்சனைகள், என்னென்ன பிரச்சனை வச்சுருந்தீங்களோ எல்லாத்துக்கும் இன்றைக்கி ஒரு பக்கம் நல்ல ஒரு முடிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான நாளாக இருக்கும். தொழிலிலும் கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்குங்க. இந்த நாள் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் அருள் செய்வதோடு துணை நிற்பார் என கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.